Hi friends, welcome to Saiju's lifestyle. இன்றைக்கி ஆவணி அவிட்டம் Special tiffin and lunch பார்க்க போகிறோம். கோதுமை அப்பம், கடலைப்பருப்பு சுண்டல், போலி, தக்காளி தொக்கு, உளுந்த வடை, இட்லி. இதான் காலையில் ஸ்பெஷல் டிஃபன். மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா பாயாசம், உளுந்த வடை, பருப்பு வடை, வாழைக்காய் பொரியல், கடலைப்பருப்பு சுண்டல், பூசணிக்காய் கூட்டு, தயிர் சாதம், பருப்பு, தயிர், வெண்டைக்காய் சாம்பார், வெள்ளரிக்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் சுட சுட சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழம், போலி. இதான் ஆவணி அவிட்டம் ஸ்பெஷல் லஞ்ச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.